Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
கிச்சன்ல நிறைய சாமான்கள் இருக்குது. பட் ஆனா அந்த பாத்திரங்கள் வாங்குறதுல சில பேருக்கு தொடர்ச்சியா ஒரு ஆசை இருந்துட்டே இருக்கு. போற
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
பாத்திரம் வாங்கிட்டே இருப்பாங்க. இன்னொரு பக்கம் இவ்வளவு பாத்திரம் தேவையில்லை, பாத்திர பித்து பிடித்திருக்கிறது இவர்களுக்கு. சமையல் பாத்திர கடை ஒரு கூட போறத பாத்திர கடைன்னு எழுதி அடிச்சிருப்பாங்க. அடிச்சு கடல் இல்ல தானே போடுறாங்க. அது மாதிரி பாத்திர கடலுக்குள்ள போறப்ப உங்களுக்கு என்னெல்லாம் மண்டையில ஓடும், எப்படி இருக்கும் அந்த எக்ஸைட்மெண்ட்?
அப்படி கேளு.
சொல்லுடைய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா.
கோல்டு பிடிக்கிறவங்களுக்கு கோல்டு கடைக்குள்ள போனா அந்த செக்மெண்ட்ல பாத்தீங்கன்னா வளையல் இருக்கும், இந்த செக்மெண்ட்ல பாத்தீங்கன்னா செயின்
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்
குளுக்கோஸா?
இருக்கும். எனக்கு வாளி எங்க இருக்கு, சட்டி எங்க இருக்கு, தூக்கு எங்க இருக்கு.
சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படியே
என்கிட்ட மொத்தம் 13 மெட்டல்ல நான் பாத்திரம் வச்சிருக்கேன் சார்.
13 மெட்டல்?
ஆமா சார்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
மண் பாத்திரம், சட்டி வகையற வச்சிருக்கேன். அப்புறம் பாத்தீங்கன்னா கிளாஸ் வேர்ஸ் வச்சிருக்கேன், கண்ணாடியில செஞ்ச பாத்திரம், செராமிக் வேர்ஸ் வச்சிருக்கேன், அதுவும் வாங்கி வச்சிருக்கேன், ஸ்டீல் சில்வர் வச்சிருக்கேன், அயன் வச்சிருக்கேன், பேக் பண்றதுனால சிலிகான வச்சிருக்கேன், வெண்கலம் வச்சிருக்கேன், பித்தளை வச்சிருக்கேன், ஈயம் ரசத்துக்காக ஈய சொம்பு வச்சிருக்கேன்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஈய பாத்திரத்துல ரசம்னு சொன்னீங்கல்ல, ஏன் ரசம் வந்து ஈய பாத்திரத்துல?
ஆமா சார். ரசம் வந்து அதுல வைக்கிறப்போ டேஸ்ட் அற்புதமா இருக்கும். நீங்க
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
கருகி அப்படியே ஒழுகி போயிடும் சரசத்தோட. அது மிதமான சூட்டுல வச்சு பதமா சமைச்சாதான் அந்த ரசம் டேஸ்டா இருக்கும்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
இந்த பாத்திர கடை போறதே வந்து ஒரு வேர்ல்டுக்குள்ள போற மாதிரி சார்.
ஆஹா.
தூக்குவாளியெல்லாம் அப்படியே மேல தொங்க விட்டுருப்பாங்க பாத்தீங்களா, அது அப்படியே மேல அனாந்து பாத்துக்கிட்டே
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா,
சின்ன சின்ன கிண்ணங்க, தட்டுங்க, அது போக போக இன்னும் ஒரு வேர்ல்டுக்குள்ள அப்படியே என்டர் ஆகுற மாதிரியே இருக்கும்.
அப்படின்னா சொர்க்கத்துக்கு வந்திருக்கமா?
இட்லியில வந்துட்டு 4 பிளேட் வச்ச மாதிரி வேணும்னு சொல்லிட்டு வாங்குவோம். நீ அதுலயே ஊத்த மாட்டியடின்னு என் வீட்டுக்காரர் கேட்பாரு.
ஒத்துக்கிட மனசு இல்லனாலும் அதான் நேசம்.
நீங்க தான் சமைக்கிறதே இல்லைங்கிறீங்களே, அப்புறம் எதுக்கு 16 இட்லி?
சார் ஃபியூச்சர்ல என் வீட்டுக்கு வர மருமகளுக்காக நான் சேர்த்து வைக்கிறேன் சார். வந்துட்டு எல்லாமே அழிஞ்சு போயிட்டு இருக்கு இல்லையா, அதை நாங்க வந்து ரீக்ரியேட் பண்றோம் சார்.
ஏய் உன்னதான்டா, என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி, போடா.
தம்பிக்கு வயசு என்ன? 5 வயசு தம்பி.
என்ன ராசா அதெல்லாம்?
அம்மாக்கள் பொய் சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்டா, இப்படி புழுகி நான் பார்த்ததே இல்லடா.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
பையன் வந்துட்டு ஸ்கூலுக்கே போகல இன்னும். வெரைட்டி வெரைட்டியா டிஃபன் பாக்ஸ், ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வாங்கி வைக்கணும்.
இல்ல
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே.
என்ன அவருக்கு பள்ளிக்கூடத்துக்கே போகல, பையனுக்கு எதுக்கு 7 டிஃபன் பாக்ஸ், ஊத்தாத இட்லிக்கு எதுக்கு அத்தனை தட்டு? பக்கத்து வீட்டுக்கு ஏதாவது பொருள் கொடுக்கணும்னா ஏதாவது ஹோட்டல்ல இருந்து நமக்கு பார்சல் வந்த பிளாஸ்டிக் டப்பா இருக்குல்ல, அதுல தான் கொடுக்குறீங்க.
புதுசா எதையாவது பாத்துட்டா நான் வாங்கிட்டு வந்து என் ஃபேமிலிக்கோ ஃப்ரெண்டுக்கோ கொடுப்பேன். நான்
அது வரைக்கும் கங்காவை அந்த மாதிரி ஒரு நிலையில நான் பார்த்ததே இல்லை. She was in a psychic vibration.
நான் தான் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு அறிமுகப்படுத்தின மாதிரி. அதை அப்படியே கொடுக்க மாட்டேன், என்னோட இனிஷியல் ஒட்டி கொடுப்பேன்.
என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
கம்பெனி முத்திரையா?
எல்லாரும் வந்து பாத்திரம் இதெல்லாம் சொல்றாங்க. எனக்கு ரொம்ப கிரேஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த கரண்டி மேல இருக்கும் சார்.
ரெடி.
டீ சாப்பிடுறியா?
டீ இருக்கு. முதல்ல அதை வீட்டுக்கு கொண்டு போய் சட்டு புட்டுன்னு வறுத்து ஆக வேண்டிய வேலையை பார்த்து சந்தோஷமா இருப்பேன் மச்சான்.
எவ்வளவு கரண்டி வச்சிருப்பீங்க வீட்டுல?
ரஃபா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50ல இருந்து 60 கரண்டி வச்சிருப்பேன் சார்.
ஆறு வீட்லயும் இது இருக்காதுங்க. என் வீட்டுல இது வச்சிருக்கேன். என்னது?
10 விதமான தோசை பேன். ஒன்று வந்து மில்லட்ஸ் தோசைக்கு, ஒன்று ரவா தோசைக்கு, ஒன்று வந்து நார்மல் தோசைக்கு, ஒன்று வந்து சின்ன சின்ன ஊத்தம்க்கு, ஊத்தப்பம்
குட்டி தோசை.
ஒன்று வந்து ஆம்லெட்க்கு, அதுக்கப்புறம் ஒன்று வந்து சப்பாத்திக்கு, ஒன்று வந்து பிரெட் டோஸ்டிங்க்கு.
அது கம்மினே.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இந்த தோசை ஐ மீன் கல்லு இதுக்கு தானே ஞாபகம் வச்சுக்கிறதே பெரிய வேலையா இருக்கும் போல இருக்கு.
நக்கல்யா அவனுக்கு.
நீங்க வச்சிருக்கிற அரிதான ஒரு பாத்திரம் சொல்ல முடியுமா? இதெல்லாம் பெரிய மத்தவங்கள்ட்ட இருக்கா?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
இந்த சொம்பு எங்க அம்மாவுக்கு அவங்க பாட்டி கொடுத்தது. நூற்றாண்டு காலத்துக்கு மேல இதோட வயசு ஆகுது.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
இந்த தண்ணி சொம்புல தான் நாங்க தண்ணி குடிச்சிட்டு இருக்கோம்.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
இது பித்தளை இட்லி செய்யற பாத்திரம். அது இது பாத்தீங்கன்னா வெயிட்டே நல்லா ஒரு 2.5-3 கிலோ வரும். இது
மொத்தம் 7.5 கோடி கொடுத்து வாங்கியிருக்கேன்.
பெரிய விஷயம் ஐயா.
சமைக்கிறீங்களா இல்ல சும்மா வச்சிருக்கீங்களா?
சமைக்கிறோம்.
டேஸ்ட்ல ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கா? வழக்கமான இட்லி பானை
கண்டிப்பா இருக்கு. இதுல ரொம்ப
ஏதாவது பிரச்சனைன்னு வந்தா என்ன கூப்பிடுங்க.
டேஸ்ட் இருக்குங்க. அடே அப்பா, என்னது செம வெயிட்டா இருக்கு. ஆனா ரொம்பலாம் கிடையாது.
பிரச்சனையா?
யாராவது வருவாங்க சார்.
குண்டா வேணும்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
அது எப்படி முடியும்? யார் வருவாங்க?
சோ இது ஒரு 2500 ரூபாயா?
ஆமா சார்.
ஓகேப்பா, நான் ஒரு 5000 ரூபாய் எடுத்துக்கிறேன். எனக்கு அழகா இருக்கு.
வருவாங்கடா, நான் தான் வருவேன்.
இட்லி குண்டா வேணும்னு நான் தான் கேட்பேன்.
என்ன ஒரு மாதிரியா பேசுறீங்க?
என்னடா ஏர்போர்ட்ல நிக்கிற மாதிரி நிக்கிற?
இல்ல பாஸ், இதுல இருக்க பேரை பார்த்தா அவங்களே வந்துருவாங்கல்ல, அதுக்கு தான் அந்த செட்டப். பாஸ் பாஸ் பாஸ்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.